சார் ஒரு டவுட் சார் கேளுங்க இப்போ நீங்க அதாவது நம்ம இனிமே வந்து ஆறு ரெமெடி கூட போக தேவையில்லை நாலு மூணு ரெண்டு அளவுல சார் நிறுத்திக்கலாம் பண்ணிட்டே வரலாங்கிறப்போ அப்ப வந்து இப்ப ஒரு பேஷண்ட் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க பேசுறப்போ நீங்க எப்பயும் அத நார்மல் நம்ம பிளவர் ரெமெடி பேசிக்ஸ் மாத்திரம் வச்சு பார்த்தோம்னா அதுல இருந்தே எடுத்தா வந்து அஞ்சாறு மனநிலை கூட தென்படும் சார் இப்ப இந்த கான்செப்ட்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிட்ட அந்த ராசி அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இதையும் வச்சு அனலைஸ் பண்றப்போ அது எப்படி ஃபைனல் பண்ணிக்கிறது சார் எப்படி பண்ணிக்கிறது நீங்க வந்து ஒரு கிளைண்ட் வராங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு உங்க ராசினா நட்சத்திரம் டைரக்டா கேட்காதீங்க அவங்க வந்து நீங்க பிளவர் ரெமெடி பாக்குறீங்களா ஜோசியகாரங்களான்னு கேட்பாங்க அதை வந்து வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுற மாதிரி நாசுக்கா அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கணும் இதுதான் மாற்று மருத்துவம் ஜோதிடம் இதெல்லாம் டெக்னாலஜி என்னன்னா அவங்க வாயாலேயே நீங்க வார்த்தைய வர வைக்கணும் சரிங்களா அப்படிதான் ஃப்ளவர் ரெமிடிய கான்செப்ட் என்னன்னா அவன் பத்தாயிரம் குறை சொல்ல அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ரெமெடி தான் இருக்கும் அந்த ரெமெடிக்கு பின்னாடி தான் மீது எல்லா ரெமிடியுமே இருக்கும் அதை தான் நீங்க வந்து சூஸ் பண்ணணும் இப்போ நான் இவ்வளோ பிரச்சனை சொன்னேன்ல புருஷன் சரியில்லை ஃபேமிலி சரியில்லை சரி இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் எப்படி குடும்ப நடத்துவதுன்னு தெரியல இருக்கு என்னடா எதிர்காலத்துல தன்னோட குடும்பத்தை பத்தி யோசி யோசிச்சு நிகழ்காலத்திலயே இருக்க மாட்டாங்க எப்பவுமே எதிர்காலத்திலயே சிந்தித்துக்கிட்டே இருப்பாங்க அதனால கிளைமேட்டிஸ் இவங்களுடைய நான் சொல்றது எல்லாமே மேஜர் ரெமிடிஸ் சரிங்களா கடகத்துக்கு வந்து கிளைமேட்டிஸ் குடும்ப குடும்ப உறவுகள் குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு பிளவர் ரெமடி பயன்படும் வீட்டு போன அனைத்து குடும்ப உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள உறவுகள் மஸ்டர்ட் கடகம் சந்திரன் அப்படின்னு எழுதிக்கங்க அதுக்கு கிளமாட்டிஸ் மஸ்டர்ட் அதுக்கு கீழே சிம்மம் அதுக்கு கீழே சிம்மம் சிம்மம்னா அதோட அடையாளம்னா அது சிங்கம் சிங்கம் என்ன பண்ணும் ஒரு இடத்துல உக்காராது சும்மா சுற்றிக்கிட்டே இருக்கும் வேலை இருக்குதோ வெட்டி இருக்குதோ சுற்றிக்கிட்டே இருக்கும் கேட்டால் எனக்கு நேரம் பத்தலை என் குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கேன் நீங்க சிம்ம ராசிக்காரங்களை நோட் பண்ணி பாருங்க நான் என் குடும்பத்துக்காக ஓடிட்டே இருக்கேன் உழைச்சி ஆமாம் ஓடிட்டே இருக்கேன் உழைச்சிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க பட் எந்த ரிசல்ட் பாத்தீங்கன்னா எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசா இருக்காது அவங்களுக்கு தேவையான ரெமிடி வந்து வெர்வைன் வெர்வைன் கூட சென்டாரி ஏன் சென்டாரி ஆட் பண்ணுறேன்னா சிம்மம் வந்து எங்கன்னா போயிட்டு பகை வீட்லேயோ நீச்சம் பகைன்னு சொல்லி டெப்த்தாக இருக்கு அங்கே போய் மாட்டி இந்த சென்டாரி யூஸ் ஆகும் அதனால வெர்வைன் பிளஸ் சென்டாரின்றது இவங்களுடைய காமன் ரெமடி சிம்மம் ஈக்குவல் டு வெர்வைன் சென்டாரி அடுத்தது கண்ணிராசி புதனுடைய வீடு சரிங்களா இவங்க எப்படின்னா இந்த கண்ணிராசினுடைய நீங்க நோட் பண்ணி பாருங்க எந்த ஒரு வேலையை சொன்னாலும் மறுப்பு சொல்லாமல் நான் என்னால் செய்ய முடியாதுன்னு அப்படின்னு தட்டி கழிக்காமல் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வாங்க எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வதனால் ஏற்படும் உடல் வலிக்காக ஆலிவ் ஆலிவ் இவங்களுடைய ரெமெடி வந்து சென்டாரி ஆலிவ் ராசிக்காரங்களை நீங்க நோட் பண்ணி பாருங்க நல்ல பேர் எடுக்கணும்ன்றதுக்காக ஊர்ல இருக்கிற அத்தனை வேலையும் செய்வாங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ரேஷன் வாங்கி கொடுப்பாங்க லைசன்ஸ் வாங்கி கொடுப்பாங்க எல்லா வேலையும் செய்வாங்க அவங்க தேவை நல்ல பேர் அப்புறம் உடம்பு வலிக்குது கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க அவங்களுடைய ரெமடி சென்டாரி ஆலிவ்